அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் தங்களோடு பகிரப்போகும் கதை திரு. சரவணன் ராகவேந்திரன் அவர்கள் எழுதிய கலங்காதே மனமே ஆறுதல் பெரு என்ற தொகுப்பிலிருந்து ஒரு சின்ன தன்னம்பிக்கை கதை. கற்பக விருட்சம். உன்னிடத்திலும் இருக்கிறது தேவலோக கற்பக விருட்சம். அந்த காலத்தில் விறகு வெட்டி கந்தசாமி ஒரு நாள் காட்டுக்கு சென்றான். மரம் வெட்டிய களைப்பில் சற்றே அயர்ந்து தண்ணீர் தாகத்தால் ஒரு மரத்தடியிலேயே தூங்கி முழித்தவன் தனக்குள் இப்படி சொல்லிக் கொண்டான். இப்போது மட்டும் எங்கிருந்தாவது போதும் போதும் என்கிற அளவுக்கு ஒரு குவளையில் தண்ணீர் கிடைத்தால் எப்படி இருக்கும்? அவ்வளவுதான். அடுத்த கணமே அவன் நினைத்தபடி சுவையான நீர் வந்தது. பருகி நெகிழ்ந்தான். ஆனால் உடன் இப்போது பசியும் வந்தது. சுவையான விருந்தை பற்றி நினைக்க ஒரு தலைவாழை இலையில் அவன் விரும்பிய 108 வகையான உணவுகளும் போதும் போதும் என்கிற அளவுக்கு வந்து சேர்ந்தது. இப்போது கந்தசாமி அதனையும் சுவைத்து நெகிழ்ந்தான். ஊரில் ஒரு பழமொழி சொல்வார்கள் அல்லவா, உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு என்று. கந்தசாமி மட்டும் இதற்கு விதிவிலக்கா என்ன? உறங்க நினைத்தவன் தனது ஆழ்மனதில் சுகமான கட்டில், மெத்தை, தலையணை, உடன் கை மற்றும் கால் பிடித்து விசிறிவிட அழகிய இளம் குமரிகள் என பட்டியலை அடுக்க எல்லாமே துரிதமாக கிடைத்தது. மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தான். அந்த சுகமான இளம் குமரிகள் தந்த உபசாரத்தில் கந்தசாமி விழி மூடினான். நித்ராதேவி அவனை தழுவிச் சென்றாள். சற்று நேரம்தான் உறக்கம் கலைந்தான். அது சூரியன் அஸ்தமிக்கும் வேளை. ஏறக்குறைய சூரியன் மென்று துப்பிய தாம்பூலம் போல் கீழ்வானம் சிவந்து இருந்தது. கத்தியின்றி இரத்தமின்றி சூரியன் அந்த மாலை வேளையில் மேகங்களுடன் நடத்திய போரால் வான்வெளியில் ஓடும் செங்குருதியோ அது என்று எதிர்மறையாக தனக்குள் கேட்டுக்கொண்டான் கந்தசாமி. ஒரு கணம், இப்போது மட்டும் இந்த கட்டில், இந்த மெத்தை, இந்த அழகிகள் எல்லாம் நம்மை விட்டு போய்விட்டால்? அவன் அவ்வாறு நினைத்த மாத்திரத்தில் வந்தது தானே மறைந்தது. தொப்பென்று கீழே விழுந்தான். பயம் அவனை கவ்வியது. இப்போது வயிறு முதல் தொண்டை வரையில் உருளை ஒன்று உருளக் கண்டான். இது என்னப்பா, நினைத்தது எல்லாம் நடக்கிறதே, இது பேய் மரமோ என்று நினைத்த மறுகணம் அந்த தேவலோக கற்பக விருட்சம் அவனுக்கு பேய் மரமாக காட்சியளித்தது.
ஆம், இலையுதிர் காலம் போல உதிர்ந்த இலைகளுடன் ஒய்யாரமாக ஓவென்று ஓங்கார ஓசை எழுப்பி அது காணப்பட்டது. அந்த காட்சி மாவீரனையும் கோழையாக்கும் காட்சி. கந்தசாமி எம்மாத்திரம்? அலறினான் கந்தசாமி. ஐயோ, இப்போது மட்டும் புலி வந்து நம்மை கொன்று போட்டால், பேய் வந்து நம்மை தின்றுவிட்டால்? அடுத்த கணம் புலியும் வந்தது, பேயும் வந்தது. கூட்டணி அமைத்து கடமையை செய்தது. கந்தசாமி இறந்தான். அவனை கொன்றது பேயா, புலியா, காற்றா, கருப்பா, கற்பக விருட்சமா? இவை எதுவும் இல்லை. கந்தசாமியின் எதிர்மறை எண்ணம் என்னும் விதை அது சிந்தனை செடியாகி வினைமரம் போல் வளர்ந்தது. அவன் கர்ம வினை தீர்த்தது. கந்தசாமி காட்டில் கண்ட அதே கற்பக விருட்சம் இப்போதும் இருக்கிறது. ஆனால் வெளியே இல்லை, நமக்குள். அதுதான் நம் வலிமை மிக்க மனம். அதனிடம் இதுவரையில் நாம் என்ன சொல்லிக்கொண்டு இருந்தோமோ அப்படித்தான் இப்போது இன்று இருக்கின்றோம். இனிமேல் என்ன சொல்லப் போகிறோமோ அப்படித்தான் நாளை நம் வாழ்வு தீர்மானிக்கப்படும். மொத்தத்தில் மனம் என்னும் கற்பக விருட்சத்துடன் அவ்வப்போது உரையாட வேண்டும். ஆனால் எதிர்மறையாக அல்ல, நேர்மறையாக. அப்போது நாம் கேட்டதை அது வாழ்க்கையில் கொடுக்கும். நல்லதை மட்டுமே கேட்போம். மொத்தத்தில் எதை நினைக்கிறோமோ அது தானே நடக்கும். எனவே நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இதை போன்ற மற்றுமொரு சுவாரஸ்யமான கதையோடு தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெறுவது ஸ்ரீவித்யா.